அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் உடல் ஆரோக்கியம் சேனல். இந்த சேனலில் இன்னைக்கு பார்க்கக்கூடிய வீடியோ தலைமுடி வளர்ச்சியை தூண்டும் உரசு முத்திரை. இந்த உரசு முத்திரையை பிரசன்ன முத்திரை என்றும் சொல்லலாம். தலைமுடி உதிர்வது இன்றைய வாழ்க்கை சூழலில் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. இந்த முடி உதிர்வு பிரச்சனைக்கு அடிப்படை காரணம் தலையின் மண்டை ஓட்டு பகுதியில் இரத்த ஓட்டம் குறைந்து முடி ஆரோக்கியத்திற்கான சத்துக்கள் பற்றாக்குறைதான். ஒருவருடைய அழகை மேலும் மெருகூட்டி காட்டுவது அவருடைய தலைமுடிதான். அப்படிப்பட்ட தலைமுடி செழித்து வளர முடி வளர்ச்சிக்கு தேவையான சத்துக்கள் தேவை. அந்த சத்துக்கள் இரத்த ஓட்டம் மூலமாகத்தான் முடியின் அடிப்பகுதிக்கு கிடைக்கும். எனவே மண்டை ஓட்டிற்கு இரத்த ஓட்டம் அவசியம். அப்படிப்பட்ட இரத்த ஓட்டத்தை சீர்படுத்தும் உரசு முத்திரை பற்றி பார்ப்போம். நம் கையில் உள்ள ஒவ்வொரு விரலும் பஞ்சபூதத்தில் ஒவ்வொரு பூதத்தை குறிக்கும். கட்டை விரல் நெருப்பு பூதத்தையும், ஆள்காட்டி விரல் காற்று பூதத்தையும், நடுவிரல் ஆகாய பூதத்தையும், மோதிர விரல் நிலபூதத்தையும், சுண்டு விரல் நீர் பூதத்தையும் குறிக்கும். இந்த உரசு முத்திரை மூலம் பஞ்சபூதத்தையும் தூண்டுகிறோம். இப்போது உரசு முத்திரை செய்வது எப்படின்னு பார்க்கலாம். ஒரு விரிப்பில் சம்மணமிட்டு கண்களை மூடி அமர்ந்து 10 வினாடிகள் மூச்சை கவனிக்கவும். பின் கட்டை விரல் தவிர மற்ற விரல்கள் படத்தில் காட்டியபடி மடக்கி இரண்டு கைவிரல் நகங்கள் ஒன்றையொன்று தொடும்படி வைக்கவும். பின்னர் கையை மேல் நோக்கி மற்றும் கீழ் நோக்கி நகத்தோடு நகம் உரசி பயிற்சி செய்யவும். 5 நிமிடங்கள் இந்த பயிற்சி செய்யலாம். தொடர்ந்து 48 நாள் செய்யவும். ஒரு நாளைக்கு எத்தனை முறை வேண்டுமானாலும் செய்யலாம். இந்த பயிற்சி செய்வதனால் தலைமுடி கருப்பாகவும் பளபளப்புடனும் உறுதியாகவும் அடர்த்தியாகவும் வளரும். இந்த பயிற்சி செய்வதற்கு அரை மணி நேரம் முன்பும் அரை மணி நேரம் பின்பும் சாப்பிடாமல் இருப்பது நல்லது. நன்றி, வணக்கம்.